திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று நாற்பத்து ஐந்தாவது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய ஐம்பத்து ஆறாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. ஆடக மாமதில் அம்பொன் கோபுரம் நீடிய மண்டபம் நெறிகுள் ஆவணம் பாடலோடாடிடம் பிறவும் பாலினன் நாடுல பதிதோ பதிதோறும் நன்னி ஓங்குமே. ஆடக மாமதில், சிறந்த பொன்னால் செய்யப்பட்ட மதில்களும் பெரிய மதில்களும், அம்பொன் கோபுரம் அழகிய பொன்னாலாகிய கோபுரங்களும், நீடிய மண்டபம் நீடிய உயர்ந்த மண்டபங்களும், நெறிகொள் ஆவணம் நல்ல சீர்மை உடைத்தாக நேராக இருக்கக்கூடிய தெருக்களும், பாடலோடு ஆடிடம் பாடலும் ஆடலும் நிறைந்திருக்கக்கூடிய இடங்களும், பிறவும் இவ்வாறு இருக்கக்கூடிய வளம் நிறைந்த அனைத்தும் பாலினன் நாடுல பதிதோறும் நன்னி ஓங்குமே. பாலியாறு பாயக்கூடிய சிறப்புமிக்க அந்த தொண்டை நாட்டிலே எல்லா ஊர்களிலும் எல்லா பதிகளிலும் நன்னி ஓங்குமே நிறைந்து இருக்கின்றது என்று இங்கே தொண்டை நாட்டினுடைய வளத்தை மீண்டும் நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.